மருத்துவம் மற்றும் ஐஏஎஸ் பணி என இரண்டுமே தனக்கு 2 கண்கள் போன்றவை என ஐஏஎஸ் அதிகாரி ராதாகிருஷ்ணனின் மகன் அரவிந்த் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அரவிந்த் ராதாகிருஷ்ணன் மருத்துவராக பணியாற்றிக் கொண்டே யுபிஎஸ்சி தேர்வில் அகில இந்திய அளவில் 80வது இடம் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், மருத்துவ படிப்பு மற்றும் ஐஏஎஸ் பணி தேர்வு என எதுவுமே கடினம் கிடையாது, அதே வேளையில் எதுவுமே எளிதும் கிடையாது என்று கூறினார்.
என்னோட வியூ பாயிண்ட் என்னென்னா சார், எதுவுமே கடினம் கிடையாது, அதே நேரத்தில் எதுவுமே ஈஸி கிடையாது. சரியா, நம்ம எல்லாத்துக்குமே நம்ம ஈக்குவலண்ட்டாக ஹார்ட் ஒர்க் கொடுக்கணும். நான் வந்து மெடிசின் ஈஸி இல்லைன்னா யூபிஎஸ்சி ஈஸிங்கிறது நான் எதுவுமே சொல்லுவேன். அதே நேரத்தில் நம்ம நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்குது, லா இருக்குது, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இருக்குது, எக்கனாமிக்ஸ் இருக்குது, எம்எஸ்சிஸ் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து அதோட இதில் டஃப் தாங்க. அதே நேரத்தில் நம்ம வந்து அதுக்கான தேவையான எஃபர்ட்டு, நேரம் அண்ட் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி நம்ம கரெக்டாக பண்ணோன்னா எதுவுமே கஷ்டமும் இல்லைங்க. இது ரொம்பவே ஒரு கஷ்டமான கேள்விங்க. இது எப்படின்னா என்னோட இரு கண்கள் மாதிரி. ஏன்னா நான் வந்து மெடிசன்ங்கிறதுமே ரொம்ப பிடிச்சி தான் நான் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி நான் எம்டி படிக்கணுங்கிறதுமே என்னோட விருப்பத்தில் நான் அதில் இன்னும் டீப்பராக படிக்கணும்னு நினச்சி தான் நான் போனேன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.